என்ன தாத்தா உடனே ரெண்டு பேத்தையும் கிளம்பி வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
வர அவசரத்துல டாக்டர் கூட விட்டுட்டு வந்துட்டோம்.
விட்டுட்டு வந்தா பரவாயில்ல, முக்கியமான விஷயம் நம்ம தான் எல்லாம் பேசி முடிக்கணும், அதுக்காக தான் உங்களை வர சொன்னோம். சரி என்னன்னு சொல்லுங்க, இப்படி பீடிகை போட்டா எப்படி?
ஏமா நான் சொல்லலமா, நீங்க சொல்லுங்க.
ஐயோ ஐயா, நான் எப்படியா சொல்றது, நீங்க சொல்லுங்க ஐயா. அப்பா நீங்க தான் வீட்டுக்கு பெரியவர், நீங்களே சொல்லி முடிங்கப்பா. ஐயோ என்னதான் பேசுறீங்கன்னே ஒண்ணும் விளங்கலையே. என்ன கதிர், என்னவா இருக்கும்?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
ஐயோ யாராவது ஒருத்தர் சொல்லுங்களே என்னன்னு.
அது அது என்னன்னா, நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
பேசி முடிவு பண்ணிருக்கீங்களா? எதை பத்தி? இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சொல்லி முடிக்க மாட்டாங்க. இவங்க சொல்றதுக்குள்ள நாளையே வந்துரும் போல இருக்கு. நானே சொல்றேன், உங்க ரெண்டு பேத்துக்கும் அங்கிட்டு ஒருத்தர் பொண்ணு பாக்குறாங்க, இங்கிட்டு ஒருத்தர் மாப்பிள்ளை பாக்குறாங்க. இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு எதுக்கு நெய் களையணும்? அதனாலதான் உங்க ரெண்டு பேத்துக்குமே பேசி முடிச்சிடலான்னு நாங்க எல்லாரும் பேசி முடிச்சிருக்கோம். என்ன சொல்றீங்க நீங்க?
ஆ என்னமா பேசி வச்சிருக்கீங்க?
என்னடாப்பா?
ஏமா இவங்க என்னோட ஃப்ரெண்டுமா, ஃப்ரெண்டு போய் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஏன் தாத்தா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்கணும்னு இல்லையா? அவரோட ஃப்ரெண்ட் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க.
எம்மாடி, எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உன்னை யாருமா பாத்துப்பா? உன்னை யாரை நம்பி என்னை விட்டுட்டு போக சொல்ற? உங்க அத்தையும் உங்ககிட்ட வர முடியாது. ஊதாரி புருஷனை வச்சுக்கிட்டு அவ ஒரு பிள்ளைய பெத்துக்கிட்டு அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. நான் யாரை நம்பி உன்னை விட்டுட்டு போறது? இந்த தம்பினா நமக்கு தெரிஞ்சவரு, நல்ல குடும்பம், காசு பணத்துல குறைவா இருந்தாலும் மனசளவுல பணக்காரவங்க. இப்படியாப்பட்ட குடும்பத்துல உன்னை கட்டி கொடுத்தேன்னா நீ சந்தோஷப்படுன்ற நம்பிக்கையோட நான் போய் சேருவேன்ல. அதுக்காக தானம்மா நான் சொல்றேன்.
தாத்தா அதுக்கு என்ன?
அம்மா உங்களுக்கு ஏமா இவ்வளவு அவசரம்? எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். நீங்க ஏன் இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டே இருக்கீங்க?
இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் ஒன்னா வச்சு பேசினா இப்படிதான் சொல்லுவாங்க. ரெண்டு பேத்தையும் தனியா வச்சு பேசுறதுதான் நல்லது. ஏக்கா நீ கதிரை கூட்டிக்கிட்டு உள்ள போக்கா, நாங்க கண்மணி கிட்ட பேசிக்கிறோம். வாயா கதிர், நீ வா.
அம்மா எங்கேயும் வரல, இதெல்லாம் ஒண்ணு வேணாம், கம்முன்னு இருங்கன்னு சொன்னேன்.
நீ வான்னு சொன்னேன். இங்க பாரு கண்மணி, உன் குடும்பத்துல உள்ளவங்களாம் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. யாரை நம்பி விட்டுட்டு போனாங்க? அப்பாவையும் என்னையும் நம்பி தானே விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு எங்களாலையுமே பார்த்துக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கோம். இதுக்கப்புறம் அப்பாவும் எத்தனை வருஷம் இருப்பாங்கன்னு தெரியாது. உன்னை ஒரு நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட விட்டா அவங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா இரு அவங்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சதோ அதே மாதிரி நாங்களும் நிம்மதியா இருப்போம்ல. அதுக்காக தானே சொல்றோம். முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் கட்டி கொடுத்தாக தான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பக்கு பக்குன்னு இருக்கணும். நமக்கு தெரிஞ்ச தம்பி, அதுவும் நீங்க பேசி பழகிறதுலயே உனக்கும் அந்த தம்பியை பிடிச்சிருக்குன்னு நாங்கெல்லாம் நினைச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். சம்மதிமா? அத்தை, எனக்கு ஏகப்பட்ட கனவு இருக்கு அத்தை. நான் இந்த ஊர் மக்களுக்காக எவ்வளவோ சேவை செய்யணும் அப்படி இப்படி நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க இப்ப போய் கல்யாணம் காட்சி அது இதெல்லாம் எனக்கு செட் ஆகாது.
எம்மாடி, நான் உங்கள் அத்தைக்கிட்டேயே பேசிட்டேம்மா. அவங்களே சொல்லிட்டாங்க, பாப்பாவுக்கு எது விருப்பமோ அதை பண்ணட்டும், நான் அதுக்கு தடையால இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமும் என்னம்மா வேணும்? ஊர்லேயும் அந்த பையன் மாதிரி ஒரு பையன் யாருமே இல்லை தெரியுமா? அவனை பற்றின எல்லா விஷயமும் உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். அவன் வீடெல்லாம் கட்டுறான், எல்லாம் தங்கமான பையன். என் வீ வீட்டுக்காரர் இருக்கான் பாரு, ஊதாரியா வீட்டில் தங்கிக்கிட்டு என் உழைப்பில் தின்னுக்கிட்டு அவங்க அம்மா உழைப்பில் தின்னுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற பையன் இல்லைம்மா. அவங்க அம்மாவையும் உட்கார வச்சு கஞ்சி ஊத்துறான். வருங்கால மனைவி சந்தோஷமா இருக்கணும்னு வீடு கட்டுறான். இதுக்கு மேலே ஒரு பையன் என்னம்மா செய்யணும்? தயவு செஞ்சு ஏத்துக்கம்மா. நான் ஒரு அம்மாவா உன்கிட்ட கேட்குறேன், எனக்காக இதை நீ செஞ்சுதான் ஆகணும்.
ஏமா, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் நீங்க இந்த மாதிரி பண்ணுனா என்ன அர்த்தம்? நான் மறுபடியும் கண்மணி முகத்துல முழிக்க முடியுமா? ஆ, இதை நான் சொன்னேன், நீங்க இப்படி பண்ணிருக்கீங்கன்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு நல்ல நட்பை ஏமா அப்படி பண்றீங்க?
இங்க பாருடாப்பா, நான் மற்றவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கல. உன் வாழ்க்கையை பத்தி எல்லாமே அமுதா என்கிட்ட சொன்னா எனக்கு எல்லாமே தெரிஞ்சுது. எல்லாரும் அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு அந்த பிள்ளைங்கெல்லாம் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருச்சுங்க. ஆனா நீ மட்டும் இப்படி வாழாம இப்படியே இருப்பியா? உங்க அப்பா என்ன வாழ்ற காலத்துல என்னை கஷ்டப்படுத்துறானா, இப்படி நீயும் கல்யாணம் பண்ணாம என்னை கஷ்டப்படுத்தலான்னு பாக்குறியா? மத்தவங்கள மாதிரி எனக்கு எந்த ஆசையுமே இருக்க கூடாதாடா. நான் மத்தவங்களை கட்டி கொடுக்குறேன்னா இந்த பொண்ணு கஷ்டப்படுற குடும்பம் நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம குடும்பத்தையும் நல்லா பாத்துக்கோ, உன்னையும் நல்லா பாத்துக்கொண்டா. அந்த காரணத்துக்காக தான் சொல்றேன், தயவு செஞ்சு எனக்காக ஏத்துக்கடா.
மா, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லம்மா.
உன் காலில் கூட விழுற சாமி, தயவு செஞ்சு ஏத்துக்க சாமி, என்னை கஷ்டப்படுத்தாதடா.
ஐயோ அம்மா, முதல்ல எந்திரிங்கம்மா.
அப்படி நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லியா?
அம்மா, ராணுவத்துல இருக்கவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு கூட தெரியாதுமா. ஏமா என்னால அந்த பொண்ணோட வாழ்க்கை போகணும்? அதுக்காக தாம்மா சொல்றேன்.
டேய், இந்த நாட்டுக்காக நீ உழைக்கிறடா, அந்த பொண்ணும் இந்த ஊருக்காக உழைக்கணும்னு ஆசைப்படுறா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், புரிஞ்சுக்கடா. என்னக்கா கதிர் என்ன சொன்னாப்படி? கதிர் ஒத்துக்கிட்டான், எங்க கண்மணியும் ஒத்துக்கிட்டாளே.
பாப்பா பாப்பா.
என்னங்கக்கா?
பாப்பா, நைட்டுக்கு என்ன சமைச்சு வைக்கணும்?
ஏன் எங்க அம்மா எதுவும் சொல்லிட்டு போலையா உங்ககிட்ட?
எதுவும் சொல்லிட்டு போல பாப்பா. இப்ப வேற ராத்திரியில மழை வந்துகிட்டு இருக்குல்ல, அதனாலதான் நேரங்காலமா சமைச்சு வச்சுட்டு போவோம்னு பார்த்தேன். நான் நீ சொல்லு பாப்பா, சமைச்சு வச்சுட்டு போறேன்.
ஏதாவது ஒண்ணு சமைங்கக்கா.
ஏதாவது ஒண்ணுன்னு சப்பாத்தி போடவேன்.
சரி, எதையா ஒண்ணு போடுங்க.
தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணட்டும்?
எதையாவது ஒண்ணு செய்யுங்கக்கா, போங்கக்கா.
நான் பாட்டுக்கு எதையோ செஞ்சு போடுவேன். அப்புறம் நீங்க அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
சாமி. அக்கா போங்கக்கா போங்க. உருளைக்கிழங்கு குருமா வச்சுட்டு சப்பாத்தியை போட்டு வைங்க.
குடிக்கிறது எது வேணுமா பாப்பா உங்களுக்கு?
எதுவும் வேண்டாம், போய் அதை மட்டும் பண்ணுங்க.
மாப்பிள்ள போன் பண்ணாரா?
ஏன் போன் பண்ணலன்னா போன் இது பண்ணி தர போறீங்களா?
என்ன பாப்பா எப்படி கோவப்படுற?
ஐயோ சாமி, முதல்ல போங்க. ஐயய்ய, எங்க அம்மா வீட்டுல சமைக்க வேண்டியதானே, இதை வேலைக்கு ஆள் வச்சு இது சும்மா நொய்யி நொய்யின்னு அது இதுன்னு கேட்டுக்கிட்டு பாடா படுத்தி எடுக்குது.
இப்படி போன தூக்கிட்டு உக்காந்துக்க. ஒரு வீட்டுல வேலை வெட்டி எதுவும் பாக்குறது இல்ல. இப்படி போன தூக்கி நேரமும் உக்காந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்னத்த பண்றது? போற வீட்டுல இப்படிதான் நாங்க கை கட்டிக்கிட்டு போய் நிக்கணும்.
என்ன சத்தமா கிடக்குது?
இப்ப என்னப்பா நடந்துச்சு? அதான் வீட்டுல வேலைக்கு ஆள் இருக்காங்க, அவங்க சமைக்கிறாங்க, நான் என்ன பண்ண சொல்றீங்க?
முதல்ல இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுறது நிறுத்து. வீட்டுல இருக்கிற மாதிரி இருந்தா ஒழுங்கா வேலை வெட்டிய பார்த்தா இந்த வீட்டுல இரு. இல்லையா இப்பயே உன் பொட்டி படிக்க எடுத்துட்டு உன் புருஷ வீட்டுக்கு போ. என்னால கை கட்டி எங்கேயும் பதில் சொல்ல முடியாது.
நீங்க தானே எனக்கு எல்லாம் பார்த்து பண்ணி வச்சீங்க, நீங்க தான் பண்ணணும்.
பாரு எப்படி பேசுறான்னு. எல்லாம் நீ குடுக்கற செல்லம். அவளுக்கு அதை இதுன்னு சொல்லி ஏத்தி விட்டல்ல.
ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன், இதுல நீங்க வேற. கம்முன்னு இருங்க. அதான் ஜாதகம் பார்க்க சொல்லியிருக்காங்கல்ல, போய் பாப்போம் என்ன ஏதுன்னு, அப்புறம் மத்ததை பேசிக்கலாம்.
நம்ம பேசினா ஒண்ணும் கேட்காத மாதிரி தெரியல. நீ உங்க அம்மாவை போன் பண்ணு. உங்க அம்மா வந்துட்டு ஏதோ ஒண்ணு பேச சொல்லி இதை அனுப்பி வைப்போம். இது இல்லைன்னா இது நமக்கு வீட்டுக்கு நமக்கு ஒரு பாரமா வந்து விடியும்.
ஓஹோ, இதுதான் சங்கதியா? வாழாம வந்துருச்சோ? ம்ஹும். இது நம்மளையே இந்த வாய் அடிச்சு இப்படி கணம் பாக்குது. வீட்டில் மாமியார் மாமனாருக்கு அடங்கி உடங்கி இருக்குமா? அதனால தான் துரத்தி விட்டுருக்காங்க. ஹம், இந்த வாய் அடைச்சா எங்கிட்டு போயும் பொழைக்க முடியாது இது.
அம்மா அம்மா.
என்னப்பா வேலை முடிச்சாச்சா?
ஆ வேலையில முடிஞ்சதுமா. காய் வாங்கிட்டு வர சொன்னீங்களே, வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
ஏயா காய் விலையெல்லாம் ஏறிடுச்சுன்னு சொன்னாங்க, எம்பிட்டு ரேட்டு?
ரேட்டு தான்மா. முதல்ல எல்லாம் ஒரு கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இப்ப என்னமோ அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்றாங்க. நான் முன்னாடி வாங்கல, உள்ளுக்குள்ள போய் வாங்கவும் கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருந்துச்சு.
ஓ சரியா.
அதனால உள்ளுக்குள்ள அலைஞ்சு திரிஞ்சு தான் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் மழை வேற வந்துச்சு இல்லம்மா, வெயில் அடிச்சதுனால விளைச்சலும் இல்லையா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி உள்ள போய் வைங்க, ஏதாவது இல்லைன்னா சொல்லுங்க வாங்கிட்டு வரேன்.
ம் சரிப்பா.
வெற்றி இந்த நெல்லு சொல்லுங்கப்பா. உங்க அத்தையும் மாமா வீட்டுக்கு வந்தாங்க. என்னவா என்ன சொன்னாங்க?
என்னத்த சொல்லுவாங்க, புள்ளைய வந்து கூட்டிட்டு போறதாமா. அவ அடிக்கிற வாய்க்கு இங்க வந்தாலா பொழைக்க மாட்டா, அங்கே இருக்கட்டும்னு நான் சொல்லிட்டேன்.
நீ சத்த நேரம் அமைதியா இரு. இங்க பாரியா, நம்ம வீடு நம்ம குடும்பம், எந்த கூட குறைச்சல் இருந்தாலும் நம்ம அனுசரிச்சு போறதுனால ஒண்ணும் நம்ம குறைஞ்சிட மாட்டோம், சரியா? என்னடா இவங்க இப்படி இருந்தும் நம்ம வந்து இவ்வளவு இதா இருக்குமேன்னு சொல்லி அவளே மனசு வருந்தி திருந்துவா. கொஞ்சம் பொறுமையா இரு, சரியா? போயிட்டு மருமகளை கூட்டிட்டு வா. அப்பா என்னால முடியாதுப்பா. அப்ப இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இல்ல அப்படித்தானே? ஆ?
அப்பா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா புரியலையா? இங்க பாரு, தங்கச்சி அடிச்சா அதனால நீ கூட்டிட்டு போய் விட்ட, அவ்வளவுதானே. இப்ப தங்கச்சிக்கு நல்லா இருக்கு, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல இல்ல, நல்லா தானே இருக்கா. அப்புறமும் என்ன, நம்ம வீட்டுக்கு வாழ வந்த புள்ள வீட்டுக்கு வந்த மருமவளை அழ வச்சு கண்ணீர் விட்டோம்னா நம்ம என்னைக்குமே வாழ முடியாது. வீட்டுக்கு வந்த மருமவளை எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காளோ அந்த அளவுக்கு தான் அந்த குடும்பம் வந்து செல்வ செழிப்பா இருக்கும்.
அதுக்குன்னு குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைப்பா. அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வச்சு குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கும். ஏற்கனவே அவ வந்ததுல இருந்து சண்டை சண்டை சண்டை.
உன்னை நான் அமைதியா இருக்க சொன்னேன். இங்க பாரியா, ஏதோ தோசை கீசம் எது இருக்குதா என்னன்னு தெரியல, அப்படி சண்டை வந்துகிட்டே இருக்கு ரெண்டு பேத்துக்கும். அதனால ஜாதகம் பார்த்து ஏதோ பரிகாரம் பண்றதா இருந்தா கூட பண்ணலாம்னு சொல்லி நாங்க எல்லாம் பேசி முடிச்சிருக்கோம். நீ போய் மருமவளை கூட்டிட்டு வா, முறைப்படி நம்ம எதா இருந்தாலும் பார்த்து பண்ணிக்கலாம், சரியா? அப்பா, அதுக்குன்னு நான் அங்க போய் கூட்டிட்டு போய் விட்டது யாரு? நீ தானே. அப்ப மருமவளை யார் கூட்டிட்டு வரணும்? கூட்டிட்டு போய் விட்டவன் தானே கூட்டிட்டு வரணும். நம்ம வீட்லயும் ஒரு தங்கச்சி இருக்குப்பா, நாளை பின்ன அவ அந்த மாதிரி அங்க பண்ணி இருந்தானா மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்து விட்டா நம்ம பொறுத்துக்கு போமா? சண்டைக்கு போக மாட்டோம், அந்த மாதிரி தானே. ஆனா அவங்க பொண்ணை கொடுத்துட்டோன்னு தாழ்த்தி தான் போறாங்க, சரியா? புரிஞ்சுக்கோ. என்னமோ பண்ணுங்கப்பா, சொல்ற கடமைக்கு நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
இன்னும் இந்த குடும்பம் எந்த நிலைக்கு போக போகுதுன்னு தெரியல.
சப்பா, என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் புரியல. இவன் இப்படி சொல்றான், அவன் அப்படி சொல்றா, தங்கச்சி அழுவுது, மாப்பிள்ளை கெஞ்சுறாரு, மருமக வாழ்க்கையை நினைக்கிறதா பையனை நினைக்கவா? ஐயோ, என்னத்த எந்த பக்கமும் பேச முடியாத ஒரு நிலைமையா இருக்கு. எப்பா ஆண்டவனே, என்ன பெத்தவரே, ஏன் ஏன் என்ன இப்படி கஷ்டப்படுத்துற? என்னையா பாவம் பண்ணு? சந்தோஷமா இருக்கணும்னு கட்டி வச்ச காலம் முழுக்க சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குதுங்களே. இதுல என்னால சமாளிக்க முடியலையா, என்னை எடுத்துக்கையா, முடியலையா என்னால.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சத்யா, தினேஷ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது வெற்றி செல்வி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ரொம்ப ரொம்ப சாரி. ஏன்னா ஈவினிங் வீடியோ வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே நம்ம லேட்டாக தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டினியூஸாக வந்துட்டு ரெண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனாலையும் நிறைய ஒர்க் இருக்கிறதுனாலையும் என்னால் கண்டினியூஸாக வந்துட்டு ஆன் டைமுக்கு அப்லோட் பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் திருச்செங்கோடு தேர் திருவிழா, ஸோ அதனாலையுமே வந்துட்டு என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதுக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப சாரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் ரெகுலராக ஆன் டைமுக்கு அப்லோட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆன் டைமுக்கு முதல்ல மாதிரி பண்ணுறதில்ல அப்படின்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிவிடுவேன். பண்ண முடியாத பட்சத்தில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சாரி.